வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான கண்ட்ரி america, அமெரிக்காவை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி திருவள்ளுவரை பற்றி பார்ப்போம். திருவள்ளுவருக்கும் ட்ரம்ப்புக்கும் நிறைய கனெக்டிவிட்டி இருக்குது. வருமுன்னர்காகாதவன் வாழ்க்கை எரிமுன் வைக்கப்பட்ட போராகிவிடும் சொன்னார் thiruvalluvar. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, வரத்துக்கு முன்னாடியே நீ வந்து அந்த செலவினங்கள் மற்றதை வந்து பொறுப்பெடுத்து பார்க்கலன்னா, போருக்கு பக்கத்தால் நெருப்பு வச்சா எப்படி எரியுமோ அப்படி எரிஞ்சிரும். இப்போ அப்படி தான் இருக்கார் america அதிபர். ஏன்னா india கூட மோதி இருக்கார்ல, முதல்ல 25ன்னாரு, கிளி ரெக்கை காட்டுற மாதிரி காட்டுறாரு, 50 கிளி ஏடு எடுத்து காட்டுற மாதிரி காட்டுறாரு. எல்லாத்தையும் அதிபர் மாதிரியா இருக்கார். என்ன 50% 50% இப்படி போய் கையெழுத்து போட்டு 50 100. இது யாருக்கு பாதிப்பு? உனக்கு தான் பாதிப்பு வரும். இந்த நாடு மட்டும் இல்லை, எல்லா நாட்டுக்கும் மிரட்டுறார். புரியுதா? ஏன்னா அப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா அடுத்ததும் சொல்கிற pattinathar, கரும்பு வச்சுட்டு ஒருத்தர் இருப்பார்ல pattinathar, தன்வினை தன்னை சுடும் ஓட்டப்பம் வீட்டை சுடும்பா. அதே மாதிரி ஒன்றை தான் சுட போதே தவிர எங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. புரியுதா? இந்த வரி விதிப்பினால இந்தியாவுக்கு ஒரு எறும்பு கடிச்ச மாதிரி கூட இருக்காது. எப்படின்னு நான் சொல்லட்டுமா அதை?
பக்ஷி கிளினிக் இவங்க கோயம்புத்தூர்ல B1 police station அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா மூல நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
இப்போது trump modi அவனுங்க எப்படி பேசலாம்? வஞ்சக புகழ்ச்சியில் பேசலாம். trump modi நல்ல நண்பர்கள், trump modi நல்ல நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு trump வந்து modiக்கு ஃபோன் பண்ணாராம் 4 டைம். நல்லா கேட்டுங்க, trump வந்து 4 டைம் ஃபோன் பண்ணாராம் modiக்கு. modi எடுக்கலையா? ஏன் எடுக்கணும்? எதுக்கு எடுக்கணும்? தேவையில்லையே. புரியுதா? உடனே அவனுடைய ரைட் ஹேண்ட் இருக்கா இல்லையா, பீட்டர்னு ஒருத்தர் ரைட் ஹேண்ட், யாரு? ட்ரம்ப்போடைய ரைட் ஹேண்ட் பீட்டர்னு ஒருத்தர். ஃபஸ்ட்டு அவன் சொல்கிறான், russia போர் நடக்கிறதுக்கு காரணமே india தான். நல்லா தெரிஞ்சுங்க, russia போர் நடக்கிறதுக்கு காரணமே india தான். ஏன்னா குறைஞ்ச விலையில் ஆயிலை வாங்கி பணம் பூரா நம்ம தள்ளிடுறோமா, அதனால் அந்த பணத்தை வச்சு ரஷ்ய அதிபர் putin போர் பண்ணிக்கிட்டு இருக்காராம். ஏன் china வாங்கலையா? ஏன் நீ வாங்கலையா? america நீ வாங்கலையா? மற்ற ஐரோப்பிய கண்ட்ரி வாங்கலையா? எல்லா நாடும் தாண்டா வாங்குது, நீ ஏன்டா இந்தியாவே குறை சொல்கிற? ஃபஸ்ட்டு அதை சொன்னான் அந்த பீட்டர். அடுத்து என்ன சொல்கிறா, india தான் வந்து குறைஞ்ச விலையில் வந்து அந்த ஆயிலை வாங்குது, ஆயிலை வாங்கி பணம் கொடுக்குது, அதுக்கு பேர் பிளட் மணி. பிளட் மணிங்கிறா அந்த ரைட் ஹேண்ட், பிளட் மணி. இது ரெண்டாவது, எல்லாம் ஜால்ரா ரெண்டாவது. அடுத்து மூணாவது என்ன சொல்கிறா, இது ரஷ்ய போர் இல்லை, அந்த ரைட் ஹேண்ட் பீட்டர் சொல்கிறார், இது ரஷ்ய போர் இல்லை, india போர். எது உக்ரைன் கூட india, அது எங்கே இருக்குது, இது எங்கே இருக்குது, india எங்கே இருக்குது? இப்போ தேர்டாக சொன்ன வார்த்தை இது, ரஷ்ய போர். எப்படியெல்லாம் கிளப்பி விடுறான் பாருங்க. இது ரஷ்ய போர் இல்லை, இந்திய போர். ஏன்னா ஃபுல்லாக பணம் கொடுத்து india தான் பண்ணுது, அதனால் இது india போருங்கிறான். ஏன்னா china வாங்குறான், ஐரோப்பியன் கண்ட்ரி வாங்குறான், ஏன் america வாங்குறான்? அமெரிக்கன் போர்னு சொல்ல வேண்டியதானே. இந்தியானா உங்களுக்கு எல்லாத்துலேயும் இலக்காரமா? அதான் modi வச்சார். இப்போ நீ 4 வாட்டி அப்புறம் திருப்பி சொல்கிறான் வஞ்சக புகழ்ச்சி, modi யும் ட்ரம்ப்பும் நண்பர்கள். அந்த வெளியுறவுத்துறை அமைச்சரே யாரோ, modi யும் ட்ரம்ப்பும் ரொம்ப நண்பர்கள் அப்படிங்கிறான். ஏன்னா வஞ்சக புகழ்ச்சி. ஏன்னா மிரட்டி பார்க்குறான். மிரட்டி பார்த்தா மிரட்டலுக்கு modi அடிப்படையில். அடுத்தது என்ன பண்ணுறான் அந்த பீட்டர், இந்தியாவை கிண்டல் பண்ணுறான், நக்கல் பண்ணுறான், நையாண்டி பண்ணுறான். எப்படி இந்திய கரன்சி தான் உலக கரன்சி ஆக போதாமே அப்படின்னு. நாங்கள் கேட்டோமாடா உங்கள்கிட்ட? நாங்கள் கேட்டோமா? india கேட்டுதா? இந்திய கரன்சி தான் வேர்ல்டு கரன்சி ஆக போதாமே. ஏன்னா இவன் நம்பர் 1 கரன்சியில் இருக்கானா. ஏன்னா சூப்பர் பவர் நாடு இல்லை, சூப்பர் பவர் நாடு இல்லை. அதனால அதை கிண்டல் நக்கல் பண்ணுறான் அந்த பீட்டர். இதுக்கெல்லாம் உங்களுக்கு தண்டனை உண்டுடா, பின்னாடி வந்துக்கிட்டே இருக்குது தண்டனை எப்படி வருதுன்னு பாருங்க. இப்போது modi இதெல்லாம் நல்லா சுதாரிச்சுட்டு ஒரு 40 கண்ட்ரி கூட பேச்சுவார்த்தை நடத்தினார். புரியுதா? ஏன்னா அவங்களுக்கு தெரியும், புரியுதா, யார் எப்படி இருப்பாங்க என்னங்க தெரியும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் உளவுத்துறை இருக்குல்ல, 6 மாதம் முன்னாடியே ரிப்போர்ட் வந்துடும். அதனால் இப்போ 50%ன்னு ஒன்று இப்படி காட்டினார்ல, 50%, 50%, 50%, 50 கிளி ஏடு எடுக்கிற பேர் எடுத்து காட்டிகிட்டு இருக்காரு அந்த trump. அவர் ஒரு அதிபராங்க, களி முத்திரிச்சையா, பூரா லூசாம் பூரா வந்து உட்காந்துருக்கான், இப்படி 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 ஆடிட்டு இருக்கான். 40 கண்ட்ரி கூட பேசியிருக்காங்க. 40 கண்ட்ரி யார் யாருன்னா, அதாவது வந்து UK, Britain, Japan, தென்கொரியா, russia, இப்படி எல்லாம். அதாவது ஒரு கண்ட்ரிக்கு 4 to 5 billion dollar, நல்லா தெரிஞ்சுக்க. ஒரு கண்ட்ரிக்கு 4 to 5 billion dollar நடந்தாலே, பிஸ்னஸ் நடந்தாலே இது எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. நமக்கு அந்த வரி விதிப்பினால ஒன்றும் இல்லை, எறும்பு கடிச்ச மாதிரி இருக்கும். அதனால் பொதுமக்கள் பேனிக் ஆகக்கூடாது, பிஸ்னஸ்மேன் பேனிக் ஆகக்கூடாது. மெயினாக போட்டு காட்டுறான் திருப்பூர் திருப்பூர் திருப்பூர்னு. திருப்பூர் பார்க்காதாடா, இன்னைக்கு நேத்தியா என்னையிலேருந்தோ நடந்துருக்கு திருப்பூருக்கெல்லாம். அதனால் அதுக்கும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா தெரிஞ்சுங்க. அதுக்கும் அந்த சம்பள ஆட்களுக்கெல்லாம் பணம் தரேன்னு சொல்லி உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்பிக்கையோடு இருங்க, எல்லாத்துலேயும் வெற்றி வந்து இந்தியாவுக்கு தான் வரும். புரியுதா? ஒன்று. அடுத்தது என்ன காரணம்னா, இப்படியெல்லாம் பேனிக் பண்ணி பேனிக் பண்ணி கொண்டு வந்தால் எப்படியாவது நம்ம கட்டுப்படுவோம்னு நினைக்கிறாரு trump. ஆனால் ஒரு காலம் கட்டுப்பட மாட்டோம். புரியுதா? அடக்க நினைக்கக்கூடாது. நீ மற்ற நாடு மாரி நம்மளுது கிடையாது. இது என்ன பாகிஸ்தானா? முனீரை கூட்டு பேசணுன்னே ஆமாங்க, எல்லாத்தையும் கைது போடுறோம். நம்ம பண்ண முடியாதுல்ல.
140 கோடி ஜெனரேஷன். டேய், உலக மார்க்கெட்டே எங்கள்கிட்ட தான்டா இருக்கு. உலக மார்க்கெட்டே இங்கே தான் இருக்கு. நீ இங்கே வந்து தான் பொழப்புத்தனம் பண்ணணும், புரியுதா? அதுக்கோசம் நாங்கள் ஆணவத்திலேயோ அதுலேயோ பேசலை. ஒரு தர்ம நியாயம்னு இருக்கு இல்லையா?
கோவை டாக்டர் மாணிக் குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ram Nagar, Kovai.
Sorry, இப்போ இந்த 40 கண்ட்ரிலையும் பேசியிருக்காங்க. அவங்க வந்து பிஸ்னஸ் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இது வந்து ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படாது. ஆனால் நிறைய பேர் வந்து அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோன்னு. திருப்பூரில் எந்த பாதிப்பும் இருக்காது. யாருக்கு பாதிப்பு வருதுன்னா பெரிய ஆளுங்களுக்கு இந்த உதிரி பாகங்கள் அதெல்லாம் ரெடி பண்ணாங்களா, கண்டிப்பாக அவங்களுக்கு பாதிப்பு. இறால் பண்ணைக்கு பாதிப்பு அதிகம். இறால் பண்ணைக்கு பாதிப்பு அதிகம். அது மட்டும்தான் பாதிப்பு. இறால் பண்ணைக்கு தான் அதிக பாதிப்பு. உதிரி பாகங்கள் பண்ணுறவங்களுக்கு பாதிப்பு. பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் பெரிய பாதிப்பு வராது, புரியுதா? இதில் மட்டும்தான் பாதிப்பு வரும். அது இந்த பணம்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த 40 கண்ட்ரி கூட தொடர்பு வைக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா பெரிய லெவலுக்கு போயிடலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் அதாவது அவங்க பூனை கண்ணை மூடினா பூலோகம் இருண்டுருன்னு நினைக்கிறது, புரியுதா? சீனாவுக்கு தடை போடல, ஐரோப்பியன் கண்ட்ரிக்கு தடை போடல, இவனுக்கு ஐரோப்பியன் கண்ட்ரி வாங்குறான். russia வுக்கும் அவனுக்கும் ஆகாது, ஆனால் கொஞ்சம் கம்மியான நிலைமையில வாங்கிட்டு இருக்கான். america ஃபுல்லாக வாங்குறான். ஆனால் அவன் நடக்கிறது பூரா india தாங்கிறான். இது என்னடா இது? கடைசியாக சொல்கிறான் பாருங்க அந்த ரைட் ஹேண்ட் பீட்டர், இந்தியாவுக்கும் இது உக்ரைனுக்கும் போருங்கிறான். முட்டாபைய யார் போர் புரியுறா, யார்கிட்டேருந்து போர் வருது, எங்கேருந்து வருது ஏவுகணைகள்லான்னு இந்தியாவுக்கும் இப்படியெல்லாம் இருக்கான். முட்டாப்பையில பூரா மேலே இருந்தால் எப்படி அரசாங்கம் நடத்த முடியும்? புரியுதா? இதுக்கு நம்மளாம் கமலா ஹரீஷ் அப்படிங்கிறான், சுந்தர் பிச்சை அப்படிங்கிறான். அவன் இந்த ஊரில் பிறந்தது தான், அவ்வளோதான். அதுக்காக தூக்கி கொண்டாடாதீங்க. யாரும் எந்த சப்போர்ட்டும் கிடையாது. இந்தியனால தான் நிறைய பேர் ஜெயிச்சான் அங்கே. நம்ம ஆள் தமிழ் ஆள் தான் நிறைய பேர் இருக்கா, india குரூப் தான் இருக்காங்க. அவங்கள வாய மூடிட்டு தான் இருக்காங்க அங்கே. யாரையும் கொண்டாடாதீங்க. இலங்கையிலே பாருங்க, 1.5 லட்சம் பேர் ஒரே இடத்துல முள்ளிவாய்க்கால போட்டு கொண்டா என்ன நடந்தது? இலங்கை அழிஞ்சிருச்சுல்ல, அதே மாதிரி தான் அழிஞ்சால, அந்த அதிபர் அழிஞ்சால, அதே மாதிரி தான் india கூட எப்போதும் வந்து நட்புறவுல நியாயமான பேச்சு இருக்கணும். மாற்றி பேசுறது இந்த அமெரிக்காக்காரனுக்கு அப்பையிலேருந்து இதுதான், இந்த காலத்துலேருந்து இல்லை, ஆரம்ப காலம் இந்திரா காந்தி பீரியட்லேருந்தே அப்படிதான். அவன் பகடக்காய் மாரி உருட்டி விட்டுருவான். இப்பயே நான் நேற்று ஒரு எபிசோடில் சொல்ல பார்த்தீங்களா, இது பாகிஸ்தான் கூட சண்டை, மேக்சிமம் வந்து இவன் கொடுக்க மாட்டான் ஆயுதங்கள், கொடுத்தான்னா போர் நீடிக்கும். ட்ரம்ப்பை நம்ப முடியாது. ராத்திரி ஒன்று சொல்கிறான், காலைல ஒன்று சொல்கிறான், மறுநாள் ஒன்று சொல்கிறான். அப்புறம் ஏடு எடுத்துக்கிறான், 50%, 100%, 25%. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு அதெல்லாம் கணக்கு போட்டு சீனாவில் அப்படி தான் சொன்னான். இந்திய சீன மாணவர்கள் வெளியே போ, எல்லாரும் ஒரு பறையில் இருக்கக்கூடாது, அவன் தான் உளவாளி அப்படின்னாரு trump தான். உளவாளி எல்லாம் வெளில ஓடி போயிருங்க, இங்கே வரவே கூடாது அப்படின்னு. சீன மாணவர்கள் போனால் அந்த காலேஜே நடத்த முடியாது. 16 லட்சம் பில்லியன் டாலரே எவ்வளோ வந்து அடி வாங்குது, எல்லாம் உள்ளே வாங்கிட்டான்.
எப்படி ஒன்றுமே புரியல. மயக்கமா கலக்கமா அப்படிதான் இருக்கார் trump. ஆண்டவன் தான் அவனுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும். அதனால் இந்த வரி விதிப்பு இன்னொன்று முக்கியமாக சொல்கிறேன். இந்த தீபாவளிக்கு பி இண்டியன் பை இண்டியன் மாதிரி திருப்பூரில் ட்ரெஸ் எடுங்க, திருப்பூர் கம்பெனிக்கெல்லாம் ஆதரவு கொடுங்க, பனியன் எடுங்க, சட்டை எடுங்க, நம்ம ஆளுங்களுக்கு ஆதரவு கொடுங்க. கனடாவில் அப்படி தான் வச்சுருக்கான். Make in America, make in Canada, make in America, make in Canada. எங்கே டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் எல்லாத்துலேயும் வச்சுட்டான். எல்லாம் கனடா மக்கள் அமெரிக்க பொருளை வாங்காமல் கனடா மேடை தான் வாங்குறாங்க. அதேமாரி இந்திய பொருளை நிறைய வாங்குங்க. நம்மளுது தான் எக்ஸ்போர்ட் ஆகுது. ஒரு திருப்பலியாக இருந்துட்டும் கொரடா இருக்கட்டும் 10 வருஷம் வேலை செய்து இந்தியாவிலேருந்து போகிறது தான். அதனால் நம்ம பொருளை வாங்க, நம்ம பொருளை அனுபவிங்க, நம்ம நாட்டுக்குள்ளேயே அந்த பணம் சுற்றிக்கிட்டு இருக்கட்டும். ஏன் அடுத்தவனை ஊக்குவிச்சு அவனை பெரிய ஆளாக்கி அவன் இப்படி காட்டுறான், 50 100 50 100 50% 100% வரிங்கிறான். இது எதுக்கு நமக்கு? நம் நாட்டில் இல்லாத வேறு என்ன இருக்குது? ஓகேவா? அதனால் இந்த தீபாவளிக்கு திருப்பூரில் துணி எடுங்க. திரும்பி திரும்பி சொல்கிறேன், எல்லாருடைய வாழ்வாதாரமும் காப்பாற்றப்படும். நம்மளால் முடிஞ்ச சின்ன உதவி. திருப்பூரில் இருக்க பனியன் கம்பெனியில் பனியன் எடுங்க, ரொம்ப ரேட்டும் கம்மியாகவும் கொடுப்பாங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா எக்ஸ்போர்ட் ஆர்டர் கட் ஆச்சுன்னா லாபத்தை கட் பண்ணி ஈஸியாக கம்மியான விலையில் கொடுப்பாங்க. நம்ம ஆளுங்களுக்கு ஆதரவு கொடுங்க, நம்ம ஆள் வளர்ந்துட்டு போட்டோம், வளர்ந்தா நம்ம நாட்டுக்கு நல்லது தானே. ஓகேவா? இந்த தீபாவளியை திருப்பூரோட கொண்டாடுங்க. இந்த வரி விதிப்பு ஒன்றும் இல்லை, ஒரு எறும்பு கடிச்ச மாதிரி தான். யாரும் இதை பற்றி பயப்பட வேண்டாம். நன்றி, வணக்கம்.
பக்ஷி கிளினிக் இவங்க கோயம்புத்தூர்ல B1 police station அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா மூல நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
கோவை டாக்டர் மாணிக் குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ram Nagar, Kovai.